ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தண்டையார்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்து மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணியளவில் ஏ இ கோவில் தெரு பெரியார் பூங்கா அருகில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சட்னி, சாம்பார் சுமார் நூறு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் ongarakudil. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிக்கு சமர்ப்பணம். தொண்டு செய்தவர்கள் ஜே எம் ராஜசேகரன், திரு மோகன், திரு சண்முகநாதன், திரு மாரி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
வாழ்க கும்பன் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
வாழ்க கும்பன் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
ஊழ் போக்கிடும் யானே வாழ்க, உணவு படைத்திடும் அரசா வாழ்க. வாழ்க என்று அனுமான் யானும் வாழ்த்தியே புகழ் மாலை பாடி ஆழ்வது அறம்.